Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர் எம்பி தம்பிதுரை ஒரு பேட்டி கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு கூட்டணி ஆட்சி என்பதே இதுவரையில் இல்லை, இனிமேலும் இல்லை. ராஜாஜி காலம் தொட்டு இப்போ இருக்கிற ஆட்சி வரைக்கும் சொல்லிட்டார், பட்டியல் போட்டார். அந்த பேட்டிக்கு பிறகு திடீரென்று அதிமுக இருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. கூட்டணி தொடர்பாக தலைமை கழக நிர்வாகிகளோ முன்னாள் அமைச்சர்களோ யாருமே கருத்து தெரிவிக்கக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை வருது. எதுக்கு அந்த அறிக்கை?
முதல்ல அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சது வந்து நான் பல பேட்டிகளில் சொன்னேன், இது இயல்பான கூட்டணி தான். திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாத வரை அதிமுகவுக்கு வேற வழி கிடையாது. அதை எப்படி அவங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்றாங்க, மக்கள் அதை எவ்வளவு தூரம் ஏத்துக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்கிறதெல்லாம் மக்களுடைய முடிவு, வேற ஆப்ஷன் இல்லை. இவ்வளவு நாள் முன்னாடியே சொல்லணுமாங்கிறது மட்டும் ஒரு கேள்விக்காக இருந்தது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆட்சியில் பங்குன்னு ஒரு விஷயம். எடப்பாடி அந்த வார்த்தையை சொல்ற வரைக்குமான காலகட்டம், அந்த அஞ்சு நாள் விஷயத்தை நம்ம பேசுவோம், ரெண்டு நிமிஷம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுகவும் காங்கிரஸும் வெளிப்படையாக சொல்லாமல் சோதிச்சு பார்த்த தியரி அது. மக்கள் ஏத்துக்கல அதை.
நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு
ஆளுக்கு பாதியான்னு சொல்லிட்டாலே எப்படி ரிசல்ட் வந்தாலும் ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சி அமைச்சாகணும் அப்படின்றது. அதை மக்கள் நிராகரித்து எம்ஜிஆர் தான் அதில் வெற்றி பெற்றார். மற்றபடி திமுகவோ அதிமுகவோ முழு இன்னும் சொல்லப்போனால் அதிமுக தோன்றிய காலம் முதல் இன்னைக்கு எடப்பாடி இந்த அறிவிப்பை வெளிக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு அவங்க சொன்னதும் கிடையாது, அதுக்கான சூழலும் அதிமுகவுக்கு வந்ததும் கிடையாது. கலைஞருக்காவது ஒரு முறை ரெண்டாயிரத்தி ஆறுல வந்துச்சு, அதிமுகவுக்கு அது கூட வரல. ஜெயிச்சா மெஜாரிட்டி, இல்லாட்டி ஆட்சியை இழந்தாங்க, அவ்வளவுதான். அப்ப முதல் முறையா இப்படி சொல்ற போது குறைஞ்சபட்ச கட்சிக்காரங்க யார்கிட்ட ஒரு பத்து பேர்கிட்டயாவது அவர் டிஸ்கஸ் பண்ணாரா? பண்ணல. பண்ணி முடிச்சிட்டார். பத்திரிகையில வருது. குறைஞ்ச தினத்தந்தியை பத்தி பேசுவோமே, அதில் ஒன்றும் சொல்ற நமக்கு ஒன்றும் கூச்சம் இல்லை. எல்லாரும் படிக்கிற சாதாரண கடைகளில் கிடைக்கிற பத்திரிகை எட்டு கால செய்தி போடுறாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னு போடுறாங்க. அவருடைய அர்த்தம் எல்லாருக்குமே புரியுது. அன்னைக்கு அமைதியா இருக்கிறார், அடுத்த நாள் அமைதியா இருக்கிறார், மூணு நாலு நாட்கள் மீது தமிழ்நாடு முழுக்க நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன், திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு நல்ல ஆயுதம். என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கு, தமிழ்நாட்டில் இன்னைக்கு எதிர்ப்புணர்வு இருக்கு. ஆனாலும் மத்தியில் ஆளுகிற பிஜேபி அதிமுக அணியில வருதுன்னு சொன்னா திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுக்குற ஒரு நல்ல ஆயுதம் கிடைச்சிச்சுன்னு குறைஞ்சபட்சம் அதிமுக சந்தோஷப்பட்டிருக்கணும், உற்சாகப்பட்டிருக்கணும். எழுச்சி கூட மூணாவது தான். சந்தோஷம் உற்சாகம் வந்திருக்க வேண்டிய அதிமுக வட்டாரத்துல ஒரு துக்க வீடு மாதிரியே இருந்தது. அதுக்கு அந்த நான் சொன்ன ரெண்டு காரணம் தான். ஒண்ணு, இப்ப அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்ப என்னமோ நம்ம தலைவரை கூட்டிட்டு போய் பண்ணிட்டாங்க, நிர்பந்தத்தால் நடந்த கூட்டணிங்கிறது சாதாரண நபர்களுக்கும் புரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க கிட்ட சந்தோஷம் இல்லைன்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஒருத்தரா வந்து எடப்பாடி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க, அண்ணே ஒன்றும் சரியா இல்லைண்ணே அப்படின்னு சொல்றப்ப அவரும் கொஞ்சம் யோசிச்சிருப்பார்.
அப்போ அந்த வீடியோ அவங்களே போட்டு பார்த்து இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு, கமாவை இங்கே போடலாமா அங்கே போடலாமான் இருக்கு. நான் அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு நான் சொல்றேன்னு சொல்லிட்டார். அதையும் நூறு சதவீதம் நம்மளால மறுக்க முடியல. நம்ம கேள்வியில என்னன்னா, நான் சொல்ற உரிமை எடப்பாடிக்கு இருக்கு, நான் மறுக்கவே இல்லை. அஞ்சு நாள் எதுக்காக அமைதியா இருந்தீங்க? இத்தனை பேர் எதுக்காக குழப்பத்தில் ஆழ்த்துனீங்க? எவ்வளோ விவாதங்கள் வருது, நீங்களா விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிக்காதீங்கிறாரு. யாரு கண்டுபிடிச்சா? அவர் பேசிக்கிட்டு இருக்கிற போதே டிவியில பிளாஷ் நியூஸ் போகுது, பிரேக்கிங் நியூஸ் போகுது, நைட்டு புல்லட்டின்ல வாசிக்கிறான், அடுத்த நாள் செய்தியில வாசிக்கிறான், அத்தனை செய்தித்தாள்களில் ஓடுது, நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க ஒரு விவாத பொருள் ஆகுது. யார் விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிச்சா? அவங்க சொன்னதை பேசுறோம். அடுத்த நாளே ஹிந்தி தெரிஞ்சவங்க அதிமுக இருக்கிறாங்க, தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அவர் தமிழில் மொழிபெயர்த்தது தவறு. அமித்ஷா இந்தியில் என்ன சொன்னார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அதை தமிழில் மொழிபெயர்த்து சொன்ன ஸ்ரீகாந்த் சொன்ன கருத்து தவறு. எங்கள் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கும், நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம் நான் சொல்லலை அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்கணுமே, சொல்லலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நெகட்டிவ் இம்பேக்ட் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு ஒரு கருத்தை அவர் வெளியில சொல்லிட்டார். அவர் சொன்ன பிறகுதான் தம்பிதுரை பேட்டி கொடுக்குறார். அவராக பேட்டி கொடுக்கல. முதல்ல அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். திடீர்னு வந்து ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லலை. என்ன தப்பு நடந்து போச்சுன்னா, தம்பிதுரை சொன்ன கருத்துல பாதி வரைக்கும் அவர் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறார். கொள்கை உரிமையாளராக இருக்கிறார், அதிமுக மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர். அப்படிப்பட்டவர் கூட்டணி ஆட்சி அமைக்கிறத பத்தி இப்ப நாங்க பேசல, கூட்டணி ஆட்சி நாங்கள் அமைக்க மாட்டோம்னு நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. இரண்டாயிரத்தி ஆறில் கலைஞருக்கு ஏற்பட்டது போல குறைந்த இடங்கள், மெஜாரிட்டியை விட குறைந்த இடங்கள் கிடைத்தால் கூட நாங்கள் ஆட்சியில் பங்கு தர மாட்டோம்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஓவர். அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக கிடையாது. சோ அந்த சீரியஸான ஒரு கருத்தை தம்பிதுரை காமெடி ஆக்கிட்டார். யாரா நம்புவாங்களா?
இருங்க,
மைனாரிட்டி வந்த பிறகு கலைஞருக்கு இருந்த அந்த ராஜதந்திரம், அன்னைக்கு இருந்த சூழல், அதை அவர் சமாளிச்ச விதம் வேற.
இல்ல ஆட்சியில் பங்கு இல்லைன்னு எடப்பாடி சொன்னதை வலியுறுத்துற விதமாகத்தான் பேட்டி கொடுத்தார்.
ம்
தப்பா பேட்டி கொடுக்கலையே, எப்பவும் இல்லை.
ஆமா, நான் அதுதான் சொல்றேனே, அவர் சொன்னதுல பாதி வரைக்கும் உண்மை. நாங்க மெஜாரிட்டி இடம் கிடைக்கலைனாலும் எங்களுக்கு தொண்ணூறு இடம் கிடைச்சாலும் நாங்க ஆட்சியில பங்கு தர மாட்டோம் சொல்லலாம். கொஞ்சம் சீண்டி பாக்குற வேலை, எவர் ஒருவரையும் சீண்டி பார்க்கும். நல்லா கவனிங்க. அது பிஜேபி ஆகட்டும், இனிமேல் வர வாய்ப்புள்ள பாமகவாகட்டும், தேமுதிக ஆகட்டும், சின்ன சின்ன கட்சி. அப்போ மைனாரிட்டி இடம் கிடைச்சா கூட கொடுக்க மாட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு நாங்க கூட்டணியில் இருக்கணும்ன்ற அந்த ஒரு அதிருப்தி, தேவையில்லாத வார்த்தைன்னு நான் சொன்னேன். அது நியாயமா அதிமுக பார்வையில சந்தோஷத்தை தர்ற கருத்தா இருக்கலாம், கூட்டணியில் இருக்கிற கட்சியில சீண்டி பாக்குற கருத்து. அதனாலதான் இந்த வில்லங்கமே வேண்டாம், சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். அவர் சொன்னது கட்சியில அவரு என்ன சொன்னாலும் பத்திரிகையில வந்துருது, ஊடகங்களுக்கு பேட்டி தர்றவங்க இனிமேல் அப்படி தராதீங்கன்னு தான் சொல்றாரு. செயற்குழுல பேசக்கூடாதுன்னு சொல்லல. துணிச்சல் மிக்க தம்பிதுரை, துணிச்சல் மிக்க ஜெயக்குமார், எதையும் வெளிப்படையாக பேசுற கே பி முனுசாமி செயற்குழுல பேசணும். என்ன தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்னா, இவர் முதல்ல முனுசாமி பேச விடுவார்.
உதயகுமார் பேச விடார், மற்றவங்க எல்லாம் முடிச்சிருங்க பாரு. இப்படி பண்ணாருன்னா எடப்பாடி தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிற அர்த்தம். எல்லாரையும் பேச விடணும். பேசி முடிச்சுட்டு எந்த சூழல நான் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டேன், திமுக இன்னும் உடையாம இருக்கு, நாம எதிர்பார்த்தோம் காங்கிரஸ் வெளியே வரும், சிறுத்தைகள் வெளியில வரணும், வரல. வந்துச்சா கேட்கணும் மைக்கில், வரல. வேற நான் என்ன ஆப்ஷன் எடுக்கிறது? நமக்கு இது இயல்பான கூட்டணி, திமுகவை எதிர்கொள்ளணும்னா ஆட்சியில் இருக்கிற பிஜேபி நம்ம கையில நல்லதுன்னு அவர் பாஷையில கன்வின்சிங்கா சில கருத்துக்களை சொல்லி சரிப்படுத்துறதா ஒரு தலைவன் செய்ய வேண்டிய வேலை. மாறா மைக்கை கொடுக்காம முனுசாமி மட்டும் பேசினா போதும், உதயகுமார் பேசினா போதும் சொன்னாருன்னா நீங்க எழுதி வச்சுங்க, செயற்குழுல பேசுறாங்களா பேசலன்னு அது மட்டும் தான் நிகழ்ச்சின்னு பார்க்க வேண்டாம். அதை சுமூகமா நடத்துறதுக்கு ஒரு சில வேலைகள் பார்ப்பார். ஒரு கட்சியோட தலைவர் செய்யற வேலை. எம்எல்ஏக்களுக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார், செயற்குழு உறுப்பினர்களுக்கு விருந்து வைக்க போறார். ஆறு மாசத்துக்கு நடக்க போற மேண்டேட்டான செயற்குழு, வேற எதுக்காகவும் அது கூடப்படலை. ஒரு பெரிய ஸ்பெஷல் அஜெண்டா எல்லாம் கிடையாது.
இல்லை, இங்கதான் ஒரு கேள்வி. அமித்ஷா எப்படி சொன்னார், என்ன சொன்னார்ன்றது பழைய விஷயமாகி போச்சு. உண்மையிலே அன்று மாலை அவர் வீட்டில் வந்து விருந்து வச்சார். அன்றைய தினம் சார் நீங்கள் இப்படி பொருள்பட பேசிட்டீங்க, டிவியில் இப்படி செய்தி வந்துருச்சு, ஏன்னா உடனுக்குடன் செய்தி வந்து விட்ட பிறகு மக்கள் மனதில் வேற மாதிரி போவோம். நாங்கள் வைத்த மூணு கோரிக்கையில் இன்னும் நான் உறுதியாக இருக்கேன். டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா சேர்க்க மாட்டேன், மொத்த தொகுதி உங்ககிட்ட கொடுத்து பிரிச்சுக்கிற வேலை இல்லை, கூட்டணி ஆட்சியில் நான் இன்னும் உறுதியாக இருக்கேன், நாங்கள் ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்துக்கிறோம், நீங்கள் அதுக்கப்புறம் என்டாஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த வீட்டில் வச்ச விருந்தன்னைக்கே சொல்லியிருந்தா மறுநாள் காலையில் ஒரு தெளிவாக இருந்திருக்கும்ல. ஏன் அந்த செயலை செய்யலை?
இல்ல நிச்சயமா டயத்தை மிஸ் பண்ணிட்டார். நான் தான் சொன்னேன், ஒரு தலைவருக்குரிய கேரக்டர் அந்த அதிமுக பிஜேபி விவகாரத்திலேயே கை விட்டுட்டு டெல்லிக்கு போனதுல இருந்து எடப்பாடி பண்ண அத்தனையும் சொதப்பல் தான். ஆமா, நான் டெல்லிக்கு வந்திருக்கிறேன், தமிழ்நாட்டு அரசு நடக்கிற தவறுகளை சொல்ல வந்திருக்கிறேன், அதிமுக அரசியல கூட்டணியை பத்தி தான் பேச வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு அத்தனை ரைட்ஸ் அவருக்கு இருக்கு சார். அதை அப்படியே தொண்டர்களை அன்னைக்கே தயார்படுத்திருக்கலாம். நான் அதுக்காக வரல, அமித்ஷாவை பார்க்க வரல அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கு நேர்மாறா நடந்துக்கிட்டு டெல்லியில இருந்து வந்த பிறகு ஏர்போர்ட்ல இறங்கிட்டு இப்ப கூட்டணியை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்னங்க வந்துச்சுன்னு கேட்டார். அப்ப அதிமுக தொண்டர் அப்ப நிஜமாவே அப்படிலாம் இல்ல போலன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு முதல்ல தவறான மெசேஜை சொன்னார். அதனுடைய பலனை தான் இன்னைக்கு அவர் அனுபவிக்கிறார். அவர் செஞ்ச ஒரு ஒரு காய் நகர்த்தலும் தவறாகத்தான் முடிந்தது.
இல்லைங்க தலைமை
அட்லீஸ்ட் நேற்று சொன்ன அந்த அறிவிப்போடையாவது இந்த தற்காலிகமா அந்த குழப்பங்கள் முடிவுக்கு வருதான்னு பார்ப்போம்.
இல்லை. உண்மையில இப்போ ஒருவேளை அமித்ஷாவே அப்படி சொல்லியிருந்தாலும் கூட ஆட்சியில் பங்குன்னு சொல்லியிருந்து அது மொழிபெயர்ப்பாளர் தப்போ சரியோ சொல்லிட்டாங்க, மக்கள் மன்றத்தில் போயாச்சு, பத்திரிகைகளை செய்தி வந்தாச்சு. நான் என்ன கேட்குறேன், ஆட்சியில் பங்கு இல்லை, கூட்டணி அரசான், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டார்ல, அந்த வகையில் வந்து மெசேஜ் கொடுத்துருமா தான் அர்த்தம்.
எடப்பாடி எங்க அப்படி தெளிவா சொன்னார்? அமித்ஷா அப்படி சொல்லவில்லை. ஏன் நான் சொல்றேன் சார், ரெண்டு வரி அப்படி சொல்றீங்களே, மூணாவது வரி நாங்கள் ஆட்சியில் யாருக்கும் பங்கு தர மாட்டோம். எடப்பாடி வேலை இருந்து வந்துச்சா?
என்ன சொல்லிட்டாரு, கூட்டணி அரசு தான், ஆனா கூட்டணி ஆட்சி இல்லை, ஆட்சியில் பங்கு இல்லை.
என்ன சொன்னார்? நான் என்ன கேட்கிறேன் சார், நீங்க ஒரு ஒரு சர்ச்சையை ஒரு குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு கருத்தை சொல்றீங்க. என்ன சொல்லிருக்கணும்?
அமித்ஷா சொல்லல, அமித்ஷா சொல்லல, நீங்க கண்டுபிடிக்காதீங்க, விஞ்ஞானபூர்வமா போய் எதையாவது பண்ணாதீங்க, எங்களை நாங்க பாத்துக்கிறோம். பேட்டி எடுத்து பாருங்க, இன்னைக்கு இருக்கு. நாங்கள் கூட்டணி அரசில் யாருக்கும் பங்கு தர மாட்டோம் சொன்னாரா?
சொல்லிட்டார.
அந்த வார்த்தை வரல சார், எடுத்து பாருங்க, அந்த வார்த்தை வரல.
சரி, இப்போ இப்போ
அதனால சொல்றேன், நான் இப்போ சொல்றேன், உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், பிஜேபிக்கு எதிராக அவர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார். அந்த மனநிலை அவருக்கு வராது, வராது, வராது. இன்னொன்னு சொல்லட்டுமா, இது இவருடைய பார்வை. கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சுல்ல பிஜேபி கிட்ட இந்த கள்ள மௌனம் ஏன்? எல்லாமே ஐபி மூலமா போயிருக்கும். இங்க இருக்கிற பிஜேபியினுடைய ஒரு சில நிர்வாகிகள் தினசரி நிகழ்வுகளை இங்கிலீஷ்ல டைப் பண்ணி சந்தோஷ்ஜிக்கு அனுப்புறாங்க, டெல்லியில மேலிட தலைவருக்கு அனுப்புறாங்க, அமித்ஷாவுக்கும் அனுப்பியிருப்பாங்க. ரெகுலரா அனுப்பாதவங்க கூட ஒரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட் இப்படி நடந்து போச்சு, நாமெல்லாம் இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், எல்லாரும் இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எடப்பாடி இப்படி சொல்லியிருக்கிறார், ஐபியும் சொல்லியிருப்பாங்க, பிஜேபி நிர்வாகிகளும் சொல்லியிருப்பாங்க. அமித்ஷா ஏன் மௌனமா இருக்கார்? அப்போ ரெண்டு காரணம் இருக்கும். ஒண்ணு, எடப்பாடி மேல கோபமா இருப்பாங்க, அல்லது அப்ப நம்ம தப்பா நடந்தவர் அப்படியே விட்டுருக்கலாமே, இல்ல என்ன இப்ப நம்ம என்ன செய்யலாம், ஒரு குழப்பத்திலையும் கூட இருக்கலாம். அந்த மௌனத்தை நம்ம புறந்தள்ள முடியாது.
சரி, ஒரே ஒரு கேள்வி. இந்த கூட்டணி விவகாரம் தொடர்பாக எடப்பாடி தெளிவுபடுத்தி விட்டு தான் நான் நம்புறேன். ஏன்னா பத்திரிகையில் வந்து செய்தி அவர் கொடுத்த பேட்டியை வச்சு சொல்றேன். ஒருவேளை மக்கள் மன்றத்தில் இல்லை அதிமுக தொண்டர் மத்தியில் போய் இன்னும் கருத்து வலிமையா சேரணும்னா அமித்ஷா தான் பிரஸ் மீட் வைக்கணுமா? அமித்ஷா சொன்னாதான் கேட்பீங்களா?
ஏன்னா அவர் தானே இந்த விஷயத்தை முதன் முதல்ல ஓபன் பண்றாரு. கூட்டணி அரசியல் நாங்க ஆட்சியில பங்கு பெறும், நாங்கள் ஆட்சி அமைப்போங்கிறார், காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அப்படியெல்லாம் சொன்ன அமித்ஷா, ஆமா எடப்பாடி சொல்வது சரிதான், நான் சொன்னது அந்த அர்த்தத்துல இல்லைன்னு அமித்ஷாவை தவிர வேற யாருமே சொல்ல முடியாது. அதனாலதான் நயினார் நாகேந்திரன் நழுவுறார். நழுவுறார் நான் பார்க்கல, அவருக்கு வேற அந்த அதிகாரம் கிடையாது. இதை டீல் பண்ணது அமித்ஷா, பேசினவர் அமித்ஷா. நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துல இல்ல, அண்ணாமலை அந்த இடத்துல இல்ல, குருமூர்த்தி வீட்டுல இருந்துகிட்டே போன்ல சில ஆலோசனைகள் நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையே போன்ல தான் பெரும்பாலும் நடந்திருக்கு. நயினாரோ அண்ணாமலையோ கேட்கிற இடத்துல இல்ல. அமித்ஷா சொல்லிடுவா, இப்படி பேசின இப்படி சொல்லியிருக்காங்கன்னு கூட லேசா சொல்லியிருக்கலாம். அப்போ இதை மறுக்க வேண்டியதும் ஏற்க வேண்டியதும் அமித்ஷா என்கிற ஒற்றை நபர் தான்.
சரி, இப்போ ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் இப்படி கேட்குறேன். குருமூர்த்தி வீட்டில் தான் வச்சு இந்த கூட்டணி முடிவாகி இருக்கிறது வந்து அவர் அதன்படி தான் வந்து வெளியே சொன்னார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொன்னது வந்து இந்தி வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்காது, பக்கத்தில் இருந்த அண்ணாமலைக்கும் தெரியும். ஒருவேளை அமித்ஷா சொன்னது தவறாக புரிந்து கொண்டு மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீகாந்த் தப்பாக சொன்னாரெல்லாம் விட்டுருவோம். நான் இப்படி ஒரு கருத்துக்கு வரேன். ஒருவேளை கற்பனையாக கூட வச்சுக்கலாம், இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி, அது இன்னும் பாமக வர வேண்டியிருக்கிறது, தேமுதிக வர வேண்டியிருக்கிறது, இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரல. ஒருவேளை இந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது, ஆட்சி அமைக்கிற அந்த கோரிக்கையை கவர்னர் கிட்ட போய் அதிமுக முன்வைக்கிறது, எங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்கு, எங்களை பதவியேற்க நீங்க அழையுங்கள், பாஜகவுக்கு இங்க மந்திரி சபையில் இடம் இல்லைன்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. அப்ப என்ன நடக்கும்?
இடம் இல்லைன்னு அங்கே கூட போய் சொல்லணும் அவசியம் இல்லை. எதையுமே சொல்லாம கூட, அதான் எந்த மாதிரி சூழல்ல அந்த ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்க்கணும். அண்ணா திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைச்சா இவங்களை கிடைச்சால் ஒரு நூத்தி இருபத்தஞ்சு இடம் ஜெயிச்சுட்டாங்க அதிமுக மட்டுமே.
மெஜாரிட்டியோட.
பாமக வந்தால் அவங்க எத்தனை, பிஜேபி எவ்வளோ, அதெல்லாம் அப்புறம் தனி. நூத்தி இருபத்தஞ்சு இடம் அதிமுக ஜெயிச்சிருக்கு. இந்தாங்க பட்டியல். நான் அதிமுக பொதுச்செயலாளர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி என்னை சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறான்னு லெட்டர் மட்டும்தான் போய் கொடுப்பாங்க. என்னை பதவி ஏற்க அழைங்க.
ஆமா,
அப்படி கொடுத்துட்டா சசிகலாவை பதவியேற்க தடுக்கிறதுக்காக கவர்னர் மாநில மாநிலமா ஓடின மாதிரியெல்லாம் இப்பயும் ஓட வாய்ப்பு இருக்கு. ஒரு அளவு தான், ஒரு வாரம் பத்து நாள், அதுக்கு மேலாம் அந்த சேஷ்டையை பிஜேபி பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனால் ரெண்டு இடம் குறைஞ்சா கூட, நூத்தி பதினெட்டுக்கு பதிலாக நூத்தி பதினாறு கிடைச்சா கூட கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த அஸ்திரத்தை ஏவுறதுக்கு பிஜேபியோ ஈவன் பாமகவோ தயங்க மாட்டாங்க. பாட்டாளி இன்னைக்கு இருக்க பிஜேபி மட்டும்தான் பேசு பொருளா இருக்கு. நாளைக்கு பாமக ஒருவேளை உள்ள வந்தா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால், அந்த சூழல் வந்தால் நிச்சயமா கூட்டணி அரசு அமைக்கணும்ன்ற ஒரு கண்டிஷனோட தான் எல்லாருக்குமே அந்த ஆசை வந்துடுச்சு.
புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி சொல்லிருக்கும் போது பாமக சொல்லாம இருக்காது.
அதாவது எல்லா எல்லாருக்கும் வந்துடுச்சு. அதனால மெஜாரிட்டி கிடைச்சா நீங்க அது ஓரளவு வலுவா நிக்கலாம். எடப்பாடி கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தா வேற அஸ்திரங்களை பிஜேபி ஏவாம இருக்கணும். இந்த கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு எடப்பாடிக்கு எதிராக எதை எதையோ காமிச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. என்னன்னு தான் புரிய மாட்டேது. என்னத்தையோ உன்னை காமிச்சு பயமுறுத்திருக்காங்க. அந்த பயமுறுத்துற அந்த ப்ராடக்ட் கையில அன்னைக்கு இல்லைன்னா எடப்பாடி அப்ப உறுதியா தான் இருப்பார். அதை யாரும் தடுக்கவும் முடியாது. தனித்து தான் ஆட்சி அமைக்கும். மெஜாரிட்டிக்கு குறைவான இடங்கள் கிடைச்சா கூட்டணி ஆட்சி அமைகிறதை யாரும் தடுக்க முடியாது.
பாஜக தமிழ்நாடு அமைச்சரவையில் பங்கேற்றால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அல்லது தமிழ்நாடு வந்து பேரழிவு என்றெல்லாம் வந்து யூடியூப்ல எல்லாம் பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. திமுக சொல்லுது நீங்க அடமானம் வச்சுட்டீங்கன்னு கூட சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன், திராவிட கட்சியிலிருந்து பிரிந்த கட்சி அதிமுக, அந்த திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய கட்சி அதிமுக. அப்படிப்பட்ட அதிமுக பாஜக சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு செயல்படுகிற நிலையில் மாறினால் அதுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குன்னு அதிமுக தெரியும். ஆனா அப்படி ஒரு தோற்றத்தை ஏன் கொடுக்கணும்?
இல்ல, அதிமுக கூட்டணி வச்சிருந்த போது கூட நீட் மாதிரியான அடிப்படை விஷயங்களை தங்களுடைய கொள்கைகளை மாத்திக்கல. கூட்டணி வச்சிருந்த போது நீட்டுக்கு எதிராக மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சாங்க. என்ன ஒரு ஹெல்ப் பண்ணாங்க? ஜனாதிபதி திருப்பி அனுப்பின விஷயத்தை ஒரு ஒன்றரை வருஷம் மறைச்சு வச்சிருந்தார். பிஜேபிக்கு பயந்து கொள்கையை மாத்திக்கல. ஒரு சின்ன தவறு பண்ணார், மறைமுகமாக தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணார் கூட எடுத்துக்கலாம். ஆனா நீட்டு எங்களுக்கு அவசியம் தான்ற மாதிரி கொள்கையை மாத்திக்கல எடப்பாடி. அடிமை ஆட்சின்னு விமர்சிக்கப்பட்ட போது கூட அடிப்படையான விஷயங்களை தங்களுடைய விஷயங்களை அவங்க மாத்திக்கல. காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வாரியம் அமைக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை நீங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க. அது வரலாற்று உண்மை. எதுக்காக முடக்குனாங்கிறது உள்ளூர இன்னொரு காரணம் இருக்கு. நீங்க எப்படியாவது முடக்கிறீங்க, இல்லாட்டி சந்திரபாபு நாயுடு ஏதோ பண்ண போறான்னு தெரிஞ்சு பிஜேபி சொன்னதன் காரணமா தான் கிட்டத்தட்ட நாற்பது நாள் கிட்ட ஏதோ முடக்கினாங்க.
அப்ப கூட பரவாயில்லைங்க வாரியம் எங்களுக்கு வேண்டாம், ஆணையமே போதுன்னு கூட நிலைமையை அல்லது அடிப்படை கொள்கையை எடப்பாடியோ அதிமுகவோ மாத்திக்கல. நிலைமை அப்படி இருக்கிற போது ஸ்டாலினே அறிக்கை விட்டார், தமிழ்நாட்டையே கொண்டு அடமானம் வச்சுட்டாங்க, தமிழ்நாட்டு நலன்களை அவ்வளவு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, எனக்கு இங்கே தான் ஒரு கேள்வி. நீங்கள் பழைய விஷயத்துக்கு போனீங்க. சமீபத்தில் வந்து வக்பு திருத்த சட்டம், அதற்கு கூட அதிமுக எதிர்த்து ஓட்டு போட்டாங்களே.
அவன் எதிர்த்து தானே ஓட்டு போட்டாரு. கூட்டணியை உறுதிப்படுத்தின பிறகும் எதிர்த்து தான் ஓட்டு போட்டாங்க.
ஆ அப்ப அதிமுக வந்து எப்படி வந்து பாஜக ஈல்ட் ஆயிடும்,
ஏன்னா இல்ல எல்லா நலன்களையும் போய் அடகு, ஏதோ திமுக மட்டும் பிஜேபியோட கூட்டணி வச்சா நல்ல தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்புற மாதிரியும், அதிமுக கூட்டணி வச்சுட்டா எல்லாத்தையும் போய் அடகு வச்சுற மாதிரியும் திமுக பார்வையில விமர்சிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அவ்வளவு பதட்டம் தேவையில்லை. இந்த கூட்டணியை மக்கள் நிராகரிப்பார்கள். ஸ்டாலின் தாராளமா சொல்லலாம், அவருக்கு உரிமை இருக்கு. இது மக்கள் நலனுக்கு எதிரான கூட்டணி, அதோடு நிறுத்திக்கணும். தமிழ்நாட்டு நலன்களே போய் அடகு வச்சிட்டாங்க அளவுக்கு அவர் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஆர் பி உதயகுமார் சொன்ன கருத்தும் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமானது. எங்கள் கூட்டணியை விமர்சித்தால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுவோங்கிறார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
என்னங்க அபத்தமா இருக்கு? என்ன கருத்து இது? எப்படி உங்களுக்கு விமர்சிக்க கூடாதா?
இல்லை, இது நான்
இது பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க, ரெண்டு கட்சிங்க, ரெண்டு அரசியல் கட்சியில அரசியல் நிகழ்வு விமர்சிக்க தான் செய்வாங்க.
இல்லை திமுக
சோ அவரும் அந்த எக்ஸ்ட்ரீம் போய் பதட்டப்படுறார், ஆர் பி உதயகுமாருக்கு அந்த பதட்டம் இருக்கு. என்ன சொல்லியாவது நம்ம ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி காட்டணும்.
இல்லை இப்போ திமுக விமர்சனத்துக்கு முந்தி ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை அடுத்த மாதம் வந்து மத்தியில் வந்து அமைச்சரவை விஸ்தரிப்பு என்று நடக்கும்போது அதில் அதிமுக பங்கேற்க வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. அதில் வந்து ஒரு இரண்டு அமைச்சர்கள் கண்டிப்பாக இடம் கொடுப்பார்கள். அதை எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரா? என ஏற்றுக்கொண்டால்தான் இந்த பத்து மாத காலத்திற்கு அதிமுக பாஜக ஒரு தொண்டர்கள் ஜெல்லாவாங்க. அதன் பிறகு வந்துன்னா ஒரு பல்வேறு நலத்திட்டங்கள் அதிமுக மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்ததாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார்களா? ஒரு பேசுபொருள் என்ன நடக்கும்?
இல்ல, அப்படி அமைச்சரவையில் சேர்வதாக தகவல் இருந்தது. எது வரைக்கும்னா எடப்பாடி வாயை திறக்கிற வரைக்கும். அந்த அமித்ஷாவுடைய அறிவிப்புக்கு அடுத்த நாள்ல இருந்து இந்த பேச்சு வர ஆரம்பிச்சு. தாராளமா அமைச்சர், ஏன்னா அவங்க எக்ஸ்பான்ஷன் பண்ண போறாங்கன்னு தெரியும், பல பல வேகன்சி இருக்கு, கட்சியினுடைய புதிய தலைவர் வர தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இன்னும் சில மாற்றங்கள் அமைச்சரவையில் வரப்போகுது, கேபினெட் அமைச்சரில் சில பேர் கூட மாத்திட்டு சில பொறுப்பெல்லாம் கொடுக்க போறாங்கன்னு அப்போ எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அது இயல்பாகவும் இருந்திருக்கும். நீங்க சொன்ன மாதிரி கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு, அந்த பாண்டிங் ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கும். ஒருவேளை அதையெல்லாம் மனசுல வச்சுதான் நாம இங்கே ஆட்சியில பங்குன்னு சொல்லிட்டா அங்கே நம்ம இடம் பெறணும். எந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ளே தகராறு வரும். அங்கேதான் ஆளுமை பண்பு நம்மளால நிரூபிக்க முடியுமா, அல்ல நம்ம சொல்றது இவங்க கேட்பாங்களா? தம்பிதுரை கேட்பார், சி வி சண்முகம் கேட்பார், இன்னும் சில பேர் இருக்கிறாங்களே, யாருக்கு நம்ம எதை காட்டுறது இல்ல.
அந்த ரெண்டு பேர் கொடுத்துட்டு போறது, தம்பிதுரைக்கே ஸ்ரீசனும் கொடுத்துட்டு போறது.
அதை குபேந்திரனோ லட்சுமணனோ முடிவு பண்ண முடியாதுல்ல. அவரு சிலது நினைச்சிருக்கலாம், இல்ல தம்பிதுரை ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறார் எடப்பாடி. இப்போ எனக்கு அமைச்சர்களே இடம் வேணாம், வைகோ சில நேரத்தில் எடுத்தாலும் எங்களுக்கு அமைச்சரவையில் நாங்கள் இடம் பெற மாட்டோம். எல் கணேசன் துடிச்சு போயிட்டாரு. வைகோ அப்படி வரும்போது உள்ளூர காரணம் எல் கணேசன் அமைச்சராகக்கூடாது. அது எல் கணேசனை தனிப்பட்ட முறையில் பல பேர்கிட்ட சொல்லிட்டார். நொந்து போய் தான் அவர் திமுக திருப்பி போனாரு.
நாங்கள் அமைச்சரவையில் இடம்பெற மாட்டோம்னு யாருமே எதிர்பாராத நேரத்துல அறிவிச்சு, அது மாதிரி இந்த கூட்டணியில இங்க இடம் இல்லைன்னா அங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களே சேர்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்பு குறைவு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கதை மாதிரியே நீங்க சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இப்போ இந்த சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும், அல்லது தங்களால் சில நன்மைகளை வந்து ஏற்படுத்த முடியுன்ற ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்கு மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லிட்டு போறாரு. என்ன நெருக்கடி வந்துட்டு போகுது?
இல்லை அப்படின்னா அமித்ஷா முதல்ல இந்த குழப்பத்துக்கு ஒரு பதில் சொல்லிட்டு தான் அந்த முடிவுக்கு வருவாங்க. பிஜேபி கூட்டணி ஆட்சியில் பங்கு இருக்கா இல்லையா, சேர்ந்து அரசமைப்பீங்களா இல்ல அதிமுகவை தனியாக அரசமைக்க விட்டு கூட்டணி ஆதரவை தருவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாமல் பிஜேபி வாய் திறக்காமல் அது ஏதோ நடக்காத மாதிரியெல்லாம் நடத்திட்டு போயிட்டு ரெண்டு பேரும் அமைச்சர்களை சேர்த்துக்குவாங்கன்னு நான் நினைக்கல.
சரி, இப்போ நீங்க திமுக விமர்சனத்தை ஏற்கனவே வச்சிங்க, நான் இப்போ அதுக்கு வரேன். இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி வைத்த உடனே திமுக கூட்டணியில் ஒரு பதற்றம் வந்து விட்டது, எரிச்சல் வந்து விட்டு எடப்பாடி சொன்னார். அதே மாதிரியான பல நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ திடீர்னு வந்து இருநூறு பிளஸ் அப்படின்னு சொன்னார். நாங்கள் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேல் தான் வெற்றி பெறும்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னார். அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் சொன்னாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல திடீரென்று ஒரு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனே ஒரு அந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணி, பலமான கூட்டணி மாதிரி ஒரு திமுக தரப்பில் தோற்றம் இருக்குதா?
அப்படி அவங்க நினைச்சதை நான் பார்க்கல. அவர் கொஞ்சம் எக்ஸஸா பதட்டப்பட்டார், சில வார்த்தைகளை அதீதமா சொல்லிட்டார் அப்படின்னு தான் நான் பார்த்தேனே தவிர, நான் இப்பவும் சொல்லுவேன், இயல்பான கூட்டணிங்கிறத நான் என்னைக்கு மாத்திக்க மாட்டேன். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அது வேற வழி இல்லை. ஆனால் இந்த வடிவத்திலான அதிமுக இதே வடிவத்திலான பிஜேபி அப்படிங்கிறதுல அந்த கூட்டணிக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒன்றுபட்ட அதிமுக நடக்காத வரைக்கும் சவுத்தையும் டெல்டாவையும் ஃபில் பண்றதுக்கு எதுவுமே நடக்கல. பாமக வந்தா கூட வடக்கா தான் பலமான கூட்டணி, திமுகவை விட வலுவான அணியாக இருக்கும். நான் அதை எப்பயும் சொல்லுவேன். நான் பாமக இன்னும் இப்போது இருக்கிற அதிமுக பிஜேபி தேமுதிக வருதோ வரலையோ, இந்த மூணு கட்சிகள் சேர்ந்தாலே வட மாவட்டங்கள்ல திமுகவை வீழ்த்துவதற்கான அணிங்கிறத நான் மறுக்க மாட்டேன். சென்னை நகரத்தை விட்டுருங்க, மற்ற வட மாவட்டங்களை நான் சொல்றேன். அப்படி இருக்கிற போது சவுத்துலையும் டெல்டாலையும் வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத அதிமுக சுய பரிசோதனை பண்ணுங்க பண்ணுங்கன்னு நாமளும் சொல்றோம், பல பேர் கட்சிக்குள்ளேயும் சொல்றாங்க. அதை அவர் கேட்க மாட்டான்றது எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் அது ஒரு சாணக்கியத்தனம் கூட சொல்றாங்க, பாத்தீங்களா டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் ஒதுக்கிட்டாருன்னு. அன்னைக்கு எதுவுமே நடந்ததா நான் பார்க்கல. மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை மேடையில் உட்கார வச்சு அந்த ரெண்டு பேரையும் காணுமேன்னு கேட்டா ஒதுக்கிட்டாங்கிறது யாருமே சொல்லணும்னு அவசியம் இல்லை, உலகறிஞ்ச உண்மையா இருக்கும். அன்னைக்கு அவங்களுடைய ஒரே நோக்கம் அண்ணா திமுகவை கூட்டியாந்து உள்ள கட்டி வைக்கணும். கட்டி வச்சாங்க, கிளம்பி போயிட்டார். இன்னும் வேறு யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் உட்காந்து பேசுவோன்னு வேற சொன்னார். அதன் பிறகு பிஜேபி தொடர்பான ஒரு நிகழ்ச்சி அடுத்த நாளே நடந்த போது தினகரன் மேடையில் நாங்கள் இன்னும் என்டிஏல தான் இருக்கிறோம்னு சொன்னார். அதை நயினார் நாகேந்திரன் கட்சியோட மாநில தலைவர் அதை என்டார்ஸ் பண்ணார். அதுக்கு மேல என்ன நடக்குன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இப்போ நயினாருக்கு வந்து சொன்ன மாதிரி டிடிவியும் உள்ளதான் இருக்க போகிறார், ஓபிஎஸ் இங்கே தான் இருக்க போகிறார். எங்கேயும் போகிற ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு. என்டிஏ அலையன்ஸில் கண்டிப்பாக இருக்க தான் போகிறாங்க. இப்போ இன்னொரு செய்தி என்னென்னா, இன்னைக்கு திருவள்ளூரில் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், தமிழ்நாடு எப்பொழுதுமே மத்திய அரசுக்கு கட்டுப்படாது, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனை ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் ஆளவே முடியாது எங்கள் ஆட்சிங்கிறாரு. உண்மையிலே நீங்கள் இந்த பக்கம் வலிமையான கூட்டணி நீங்கள் சொல்கிறீங்க. எது இப்போது இருக்கிற அதிமுக பாஜக பாமக வந்தாலே வலிமையான கூட்டணிங்கிறீங்க வட மாவட்டங்களில்.
வட மாவட்டங்கள்ல சொல்றேன்.
ஒருவேளை நான் என்டிஏ அலைன்ஸில் டிடிவியும் ஓபிஎஸும் ஏதோ ஒரு வகையில் உள்ள செட்டில் ஆகிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ எப்படி இருக்கும் சூழல்? தமிழ்நாட்டுக்கு திமுக வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரும்னு அடித்து சொல்கிறாரு.
அப்படி அவங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறாங்கன்னா எந்த வடிவத்தில்? கூட்டணியில இருக்கிற அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, நான் ஒரு பக்கம் இருப்பேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லி ஒரு சங்கடத்துக்காக அவங்களோட எங்களுக்கு கூட்டணி இல்லை, நாங்க என்டிஏல இருக்கிறோம், அவங்களும் என்டிஏல இருக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு ஆப்ஷன், சரியா? ஒரு வடிவம். எடப்பாடி அதைத்தான் சொல்ல நினைப்பார், நிர்பந்தப்படுத்தினால் கூட அது அவ்வளவு ஜெல்லா எடுத்துக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது இன்னும் தொண்டர்கள் மனசுல போய் அது போய் ஒட்டாது. முதல்ல அதிமுக தொண்டனை என்னடா சரி, போடியில ஓபிஎஸ் போட்டிடுறார், தினகரன் போட்டிடுறாரோ இல்லையோ, எடப்பாடியில எடப்பாடி போட்டிடுவார். ஓபிஎஸ் போய் பிரச்சாரம் பண்ணுவாரா? இல்ல ஓபிஎஸ்க்கு எடப்பாடி போய் பிரச்சாரம் பண்ணுவாரா? பண்ணுனாதான் அதுக்கு பேரு ஜெல்லுன்னு அர்த்தம். அவர் தான் அவர் பாத்துக்குவாரு, என்னதான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா ஒரு நிமிஷம் இருங்க, அதான் சொல்ல வந்தேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
அது இன்னும் ஒரு மூணு நாலு தொகுதி ஓபிஎஸ் தரப்பு
நீங்க ஒரு தொகுதி தான், நீங்க மூணு நாளுக்குள்ள போறீங்கன்னா வெறும் ஒரே ஒரு தொகுதி சொல்றேன். அவர் தொகுதி அவர் பாத்துக்குவார், அவர் வெற்றி பெற வாழ்த்துக்களோட ஒரு அறிக்கை வரட்டும் எடப்பாடி இருந்து, அதுக்கு பேர் ஜெல்லு நீங்க நினைக்கிறீங்களா? சோ அந்த வடிவத்துக்கு கிடைக்கிற எஃபெக்ட் வேற, ஒன்றுபட்ட அதிமுகங்கிற அந்த அது உண்டாக்குற எழுச்சிங்கிறது வேற. முதல்ல அதிமுக தொண்டை சந்தோஷமா இருந்தாதான் ஜெல்லுங்கிற வார்த்தை பிஜேபியோடய பாமகோடய வரும். இவனே இன்னும் இதா இல்லையே, உற்சாகமா இல்லையே, நான் சொல்றேன் துக்க வீடு மாதிரி தானே இருக்குன்னு சொல்றேன். சோ அந்த வடிவம் என்ன வடிவம்ங்கிறத ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள நீங்க சொல்லி முடிவெடுக்கலைன்னா அப்பதான் அடுத்த ஆறு மாசத்துக்கு தயார்படுத்த முடியும். திடீர்னு நாங்க ஜனவரியில பாத்துக்கலாம்னா நாள் இருக்கு, அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி ஜனவரியில நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துரும் நீங்க கையை தூக்குனீங்கன்னா அதை தொண்டர்கள்ட்ட எடுத்துட்டு போறதுக்கான கால இடைவெளி குறைவா இருக்கும். இந்த ஒரு ஆபத்தை மட்டும் புரிய வேண்டியவங்க புரிஞ்சுக்கணும்.
இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப ஓபிஎஸ் டிடிவி டீமில் ஜெல் ஆகலைன்னா கஷ்டங்கிறீங்க. ஆனால் ஜூன் ஜூலைக்கு மேலே திமுக ஆட்சியை கலகலக்க வைப்போம்னு பாஜக சொல்லி கொண்டிருக்கிறது. அது வந்து உத்தரவாதமாகவே அதிமுக தலைமையிடம் அமித்ஷா சொல்லிட்டு இருக்கிறார்.
என்ன கலகலத்தை வச்சு என்ன சார் பண்ண போறாங்க? ஆட்சியை கலைக்க போறாங்களா?
அப்ப அன்னி கலைக்க முடியுமா?
சரி ஊழல், சரி ஊழல் வழக்கு நான் கேட்கிறேன். ஃபைல் ஒன் டூன்னு அண்ணாமலை, யாரோ ஒரு அண்ணாமலையில கொறுக்குப்பட்ட கவுன்சிலர் இல்ல, தமிழ்நாடு பிஜேபியுடைய தலைவரா இருந்துகிட்டு ரெண்டு ஃபைல் வெளியிட்டார். என்ன கிழிச்சாங்கன்னு கேக்குறாங்க. என்ன பதில் சொல்லுவீங்க?
இதுக்கு மேல நடக்க போகுது.
ஒரு என்ன சார் வெளியிட்டு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு பேஜாவது திருப்பி பார்த்து ஏதாவது ஒரு ஏஜென்சி ஒரு வழக்கு போட்டிருக்கீங்களா?
தேர்தலுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி பாருங்கிறாங்க.
அப்ப கூட நீங்க என்ன பண்ணலாம், கலகல கேட்கறது அந்த மாதிரிதான் வழக்குகளை பதிவு பண்ணி ரைடு நடத்தலாம் வைக்கலாமே தவிர, கைதுகள் கூட நடக்கலாமே தவிர, அதனால நீங்க அந்த கூட்டணியை வீழ்த்திட முடியும்னு நான் பார்க்கல. நீங்க இந்த அணியை பலப்படுத்தாத வரைக்கும் அது சிம்பத்தியாகவும் உருவாகும், படிச்சவன் அதை ரசிக்கவும் மாட்டான். அப்ப இவ்வளவு நாள் என்ன சார் பண்ணீங்கன்னு கேட்பான். திமுக தப்பே பண்ணியிருந்தா கூட இந்த அணி அமைஞ்ச பிறகு சரி அதே தவிர அதிமுக இருக்கிற அமைச்சர் மேல ஏன் பார்க்கலன்னு கேட்பாங்களா இல்லையா?
அந்த இசிஐஆரை பதிவு பண்ணிட்டு இடி இந்நேரம் பத்து பேர் வீட்டுக்கு வந்திருக்கணுமே, ஒருத்தர் வீட்டுக்குள்ள வரலன்னு அதே படிச்சவன் கேட்பானா கேட்க மாட்டானா? நடவடிக்கை ஈக்குவல் எடுத்தா அதன் மூலமா பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்கும். திமுகவை டார்ச்சர் பண்றதை தவிர பொலிட்டிக்கல் கெயின்ங்கிறது கிடைக்காது. ஏன்னா அதுல நீங்க கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க இழக்கவும் செய்வீங்க. படிச்சவன் அதையும் தான் கேட்பான், ஏன் அதிமுக மந்திரிங்க வீட்டுக்கு போகல? ஊழலை ஒழிக்கிறதான உங்க உங்களுடைய இது. இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜிக்கு அனுமதி கொடுத்து கவர்னர் ஒரு கையெழுத்து போட்டு கோப்பு வந்துச்சுன்னு பார்த்தோமா? எப்படி போட்டார்? ரெண்டு வாரத்துக்குள்ள பதில் சொல்லணும்னு சொன்னதுனால கையெழுத்து போட்டார். இந்த அழிச்சாட்டியத்தெல்லாம் படிச்சவன் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஊழலை ஒழிக்கிற லட்சணம் இதுதான். அதனால அதன் காரணமா பொலிட்டிக்கல் கெயின்ங்கிற வார்த்தையெல்லாம் வரவே வராது. உங்க ஸ்ட்ராட்டஜி, நீங்க வச்சிருக்கிற பலம், கூட்டணி பலம், இதுதான் பேசுமே தவிர நாங்கள் ஊழலை ஒழிக்க வந்துட்டோம் திமுகவை அம்பலப்படுத்தினோம் சொன்னா சிரிப்பாங்களே தவிர அதனால ஒரு பிரயோஜனம் இருக்காது.
இல்லை, அதிமுக அணியில் நீங்கள் ஓபிஎஸ் டிடிவி ஃப்ராக்ஷனை தவிர்த்து ஒருவேளை, இது கூட ஹைப்போதெட்டிக்கல் தான், சீமான் வரலாம், ஏன் விஜய கூட வரலாம். திமுக திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் ஓரணியில் ஓரணியில் திரளுகிறோம் திரளுகிறோம் என்று சொன்னால் நீங்க பலமான கூட்டணி இல்லை.
நான் மறுக்கவே மாட்டேனே அப்படின்னு ஒற்றை வரிய தலைப்பு எழுதிட்டு தாராளமா வருவானுங்க, வருவாங்க.
அந்த நேரத்தில் திமுக எந்த மாதிரி இப்ப இருக்கிற அரித்மேட்டிக், இப்ப இருக்கிற அலைன்ஸ் ஸ்ட்ராங்காவே இருந்தாலும் இந்த அணி ஒரு மாறலா வந்து ஒரு பயமுறுத்தாரா?
பயமுறுத்தால அது ஒரு வெற்றி கூட்டணி அமைஞ்சா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி ப்ரூவ்டு ஓட் பேங்க் வச்சிருக்கிறவர் சீமான். அந்த அளவை விட கொஞ்சம் தாண்டவும் வாய்ப்பு இருக்குன்னு ஓரளவு அரசியல் புரிஞ்சவங்களை கவனிக்க வச்சிருக்கிறார் விஜய். அது இன்னும் கண்ணால பார்க்கலே தவிர அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா யாரும் சொல்லலை. நீங்க ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை ஏன் ஓட்டு விஜய்க்கு தாங்க, அந்த கட்சி பேரை சொன்னா சொல்ல தெரியாது. ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை அதுதான். விஜயனுடைய கொள்கை என்ன, அவர் கட்சி பேர் என்ன தெரியாது. ஆனா என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்ற இளம் பெண்கள், இளம் பசங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க. அந்த ஓட் பேங்கை நம்ம சுலபமா கடந்து போக முடியாது. அப்படிப்பட்ட விஜய் என்னுடைய ஒரே இலக்கு தான், அதுக்காக நான் சில தியாகங்களுக்கு தயார்னு சொல்லிட்டு ஆட்சி அமைக்கிறதா நான் அப்புறம் பாத்துக்கிறேன், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு இப்படி வந்தால் மிக நிச்சயமாக மிக பலமான கூட்டணியா அது அமையும்.
அரங்கிற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.